நான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்தது யூடியூப்பில் பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். நான் பிரிட்ஜி போட்டிருந்தேன், கொஞ்சம் சாப்பிட முடியல. ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இங்கே வந்து டெம்பரரி வச்சு இப்போ திரும்ப பர்மனெண்ட் மாற்றினது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம தமிழ் விளக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராமசாமி சார் இருக்காரு. அவருக்கு வயசு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆறு மாசத்துக்கு முன்னால் நம்ம கிட்ட வந்திருந்தாங்க. அவர் வரும்போது வாயில ஃபுல்லாவே பிரிட்ஜ் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கங்க அவர் பல்லும் ஆடிட்டு இருந்தது. அந்த பிரிட்ஜ் ஆடுது அப்படின்றதுனால தான் நம்ம கிட்ட வந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம அவங்களுக்கு ஆடுற பிரிட்ஜும் அந்த ஆடுற பற்களும் எடுத்துட்டு நம்ம அவருக்கு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணிட்டு ஐந்தாவது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ரொவிஷனல் டீத், அதாவது டெம்பரரி பல்லு கொடுத்தீங்க. ஆறு மாசம் கழிச்சு டியூரபிள் டீத் மாத்த இப்போ வந்திருக்காரு. இப்போ அவருக்கு வந்து அந்த டியூரபிள் டீத் ஆறு நாளே நம்ம மாத்தியும் கொடுத்துட்டோம். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் ராமசாமி.
எஸ் சார், சொல்லுங்க.
நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் குழுமூர் கிராமம். நான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்தது யூடியூப்பில் பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். நான் பிரிட்ஜி போட்டிருந்தேன், கொஞ்சம் சாப்பிட முடியல. ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இங்கே வந்த ஒரு போடு அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு சொன்னாங்க, இது போல் ஃபுல் ஃபுல் செட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்புறம் இதை பண்ணுனா ஃபஸ்ட்டு டெம்பரவரியாக பண்ணாங்க. இப்போ திரும்ப பர்மனெண்ட்டாக மாற்றிக்கிட்டேன். கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ எந்த மாதிரியான வலிகள் அந்த மாதிரி இருந்தது?
ட்ரீட்மெண்ட்டு பண்ணக்குள்ள ஒன்றும் நார்மலாக தான், ஒன்றும் அதிக அதிக வலிலாம் கிடையாது.
இப்போ நீங்க பிரிட்ஜ் போட்டிருந்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த பிரிட்ஜ் போட்டதுக்கு இப்போ நீங்க டென்டல் இம்ப்ளான்ட் பிக்சரா பல்லு கட்டினதுக்கு என்ன வித்தியாசம் உங்களால காண முடியுது?
வித்தியாசம்னா அது வந்து சரியாக ஒரு கம்ஃபர்டபுளாக கிடையாது. இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கு. ஆனால் எல்லா பல்லும் அது போட்ட ஒருபாடு எல்லா பல்லும் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரியாக ஒரு ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாப்பிட முடியாமல். இப்போ டெம்பரரி வச்சு இப்போ திரும்ப பர்மனெண்ட் மாற்றினது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ சார் வரும்போது அவங்க மனைவியும் கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பல்லுல பிரச்சனை இருந்ததுன்னு அவரு அப்பவே வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது கூட்டிட்டு வரணும்னு நினைச்சாங்க. ஆனா எக்கனாமிக்கலா யோசிச்சதுனால சரி நம்ம போய் மாத்தும் போது கூட்டிட்டு வரலாம்னு சொன்னாங்க.
ஆமாம்,
சார் மேமுக்கும் வந்து நம்ம ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணியிருக்கோம். வந்து உங்களுக்கு வந்து டியூரபிள் டீத்து நம்ம மாத்திட்டோம். நீங்க இனிமே எல்லா உணவும் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அந்த நைட்ல கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த நைட் கார்டு மட்டும் மறக்காம டெய்லி நைட்ல போட்டுக்கோங்க.
மாற்று.
நீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க சப்போஸ் சென்னை வந்தீங்கன்னா வந்து ஒரு செக்அப் மட்டும் பார்த்துட்டு போயிடுங்க, சரிங்களா?
சரி, ஆ
நீங்க எல்லாமே இனிமே எல்லா உணவும் நீங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம், சரிங்களா?
சரி சரி, ம், நன்றி.
ரொம்ப நன்றி.